உலகெங்கு வாழும் ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இங்கே ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் பலதரப்பட்ட விளக்கங்கள் டிவி அதாவது யூடியூப்பில் வந்தாலும் கூட முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கக்கூடிய எது மாதிரியான பலன்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்குறப்போ இந்த முடக்கு ராசி அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது ஜாதகத்தில். இப்போ குறிப்பாக பாருங்கள், யோகி, அவயோகி, கரணம், முடக்கு இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டு அதனுடைய அந்த கிரகங்கள் வந்து தசை புத்தி நடக்கிற பொழுது தான் ஜாதகருக்கு வந்து பெரிதும் ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். பத்தாம் பாவம் அடுத்து உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் பாவம் கெட்டு போச்சுன்னா ஐயா, அதுதான் ஒரு மனிதன் வந்து ஜீவனஸ்தானங்கிறது. அப்போ உள்ள ஒரு மனிதன் வந்து வேலை பார்க்கணும் அல்லது யுத்தியம் பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயம் தானே பொருளாதாரம். பொருள் ப்ளஸ் ஆதாரம். பொருள் இல்லாதவனுக்கு வாழ்க்கையில் ஆதாரமே கிடையாது. இப்போ இந்த கேமரா கூட வந்து இவர் வந்து எடுக்கிறாருன்னா இவ்வளோ தூரம் வந்து அலைஞ்சு எந்த ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், எந்த தொழில் நுட்பக்காரங்களாக இருக்கட்டும், பணத்துக்கு தான் ஐயா வர்றாங்க. பணம் தானே முக்கியம். அப்போ அது தொழில் ஜீவனஸ்தானம். அதுவே கெட்டு போச்சுனாக்க அவர் என்னதான் முயற்சி பண்ணாலும், எவ்வளவுதான் உழைத்தாலும், எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டு சம்பாத்தியத்துக்காக முயற்சி பண்ணாலும், இன்வெஸ்ட்மெண்ட் உட்காந்துருந்தாலும், கடையில் வந்து செட்டியார் முறுக்கா சரக்கு முறுக்காங்கிற மாதிரி அவர் எவ்வளோதான் சரக்கு போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருந்தாலும் நேரம் சரியில்லை, அந்த பாவம் முடங்கி போச்சுனாக்க ஒரு பத்தாயிரம் ரூபா நடக்க வேண்டிய வியாபாரம் ஆயிரம் ரூபாய்க்கு நடக்கும். அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு நடந்தால் அவருக்கு என்ன நடக்கும்? இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்துக்கிற வேண்டியதான். தொழில் முடக்கம் என்பது ஏற்பட்டால் செய்ய தொழிலில், வியாபாரத்தில், செய்யக்கூடிய உத்தியோகத்தில் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டு பொருளாதார நலிவு ஏற்பட்டு அப்போ வாழ்க்கை வசதிகள் வந்து பின்னடைவு ஏற்படுறதுனால அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை செய்ய முடியாமல் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு குடும்பக்கு வறுமை, குடும்பத்தில் வறுமை ஏற்படுற பொழுது அப்போ மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது, பொருளாதார உயர்வு இருக்காது, சொத்து சுகம் வாங்க முடியாது, வீடு வாச காரு பங்களா வசதிகள் இல்லைனாலும் கூட ஒரு நடுத்தரமான வாழ்க்கை அதை வாழ முடியுமான வாழ முடியாது. அப்போ அதற்கான பரிகாரம் என்ன? அந்த பத்தாம் பாவத்துக்குள்ள நிலை கெட்டு போச்சுனாக்கா அது பரிகாரம் வழிபாடுகள் செய்தால் அந்த பின்னடைவுல இருந்து நாம் வந்து எந்த அளவுக்கு வந்து முன் முன்னுக்கு வர்றதுக்கு முயற்சியில முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அவருக்கானது வந்து அவருக்கு இதே மாதிரி பாருங்க, திருநள்ளாறு சென்று வழிபாடு பண்ணுவதும், ஏன்னா தொழில்காரகன் வந்து சனீஸ்வரன். அப்போ தொழில்காரனாகிய சனீஸ்வரனுக்கு வருடத்தில் ஒரு முறை நீங்கள் போய் அதே மாதிரி வழிபட்டு வரலாம். ஐம்பத்தி நாலு வெத்தலை வாக்கு வெத்தலை வச்சு கட்டிய மாலை இருக்கிற வெத்தலை மாலை ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி நாலு மா வெத்தலை வச்சு கட்டக்கூடிய மாலை, அதை வாங்கி அது கோயில்கிட்ட போனீங்கனாலே ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட போனீங்கனாலே அது வச்சுருப்பாங்க. இல்லை நீங்களே கட்டிக்கிட்டு போக அது ஐம்பத்தி ஒரு ரெண்டு ரெண்டு வெத்தலையாக வச்சு ஐம்பத்தி ஒரு இது அந்த மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு அணிவித்து சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வந்தால் இதிலிருந்து உங்களுக்கு வந்து இந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது இந்த பத்தாம் பாவத்தினுடைய முக்கியத்துவமாக சொல்லலாம். பதினொன்றாம் பாவம் என்பது வந்து லாபஸ்தானம், மூத்த சகோதரம் என்பது. அப்போ பாலிய நண்பர்கள், உற்ற நண்பர்கள், உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃப்ரெண்டு, வேலையில் எங்கேயாவது உத்தியோகத்தில் இருந்தீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வயசில், அவர் ஐம்பது வயசில் வரைக்கும் வந்து நட்பா நட்பாக இருப்பார். அவர் தான் பாலிய நண்பர். உங்களுக்கு ஆரம்பத்தில் உங்கள் இள வயதில் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களோ, நட்பாக இருக்காங்களோ, அந்த நண்பர்கள் கடைசி வரைக்கும் வருவாங்க. நீங்கள் பேரம் பிள்ளை ஊட்டி வைத்து பேரம் பேத்தி ஆகிற வரைக்கும் அந்த நண்பர்கள் இப்போ இருபது வருஷம் பழக்கம், முப்பது வருஷம் பழக்கம், ஐம்பது வருஷம் நாங்கள் பழக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் ஐயா பாலிய நண்பருங்கிறது. அந்த நண்பர்களுடைய இடம் அந்த பதினொன்றாம் பாவம். மூத்த சகோதரன் பதினொன்றாம் பாவம், லாபம் பதினொன்றாம் பாவம். இப்போ பத்தாம் பாவத்தை பற்றி சொன்னால் அது சம்பாதிக்கலாம், ஜீவனஸ்தானம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, உயர்வு, பேங்க் பேலன்ஸு. அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் லாபம்ங்கிறது இருக்குல்ல, அந்த லாபம்ங்கிறது வந்து உங்களுக்கு பதினொன்றாம் பாவம். அப்போ அந்த பதினொன்றாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க எந்த ஒரு இதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, முதலீடு பண்ண முடியாது, லாஸ் ஆகிரும் அப்படிங்கிறது அது ஒரு பொதுவான விதி. குறிப்பாக திருமணத்துக்கு பின்னாடி மருமகன் மருமகனால் ஆதாயம் இருக்காது. நீங்கள் எது கூட பாருங்க, துலா ராசிக்கு துலா லக்கணத்துக்கு பதினொன்றாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து சூரியனா வரும், சிம்மம். அது பாதகமாக வந்துடுது. லக்கணத்துக்கு பாதகாதிபதியாக வந்தாலும் கூட இந்த பதினொன்றாம் பாவம்ங்கிறது வந்து அஞ்சாம் பாவம் வந்து குழந்தை, அதுக்கு கணவனோ மனைவியோ வந்து பதினொன்றாம் பாவம். அப்போ அந்த பாவகாரம் வந்து கெட்டுச்சுன்னா வரக்கூடிய மருமகன் மருமகனால உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இப்போ எப்படி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிய நட்சத்திரம் சொல்றது, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசியம். அந்த வைநாசிய நட்சத்திரம் என்பது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மருமகனா வந்துட்டான்னு வைங்களேன், உங்களுக்கு மருமகனுக்கு ஒத்து போகாது. இப்போ குறிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சதய நட்சத்திரம் வச்சுக்கோங்க. சதய நட்சத்திரம் வந்து என்னன்னாக்கி கேட்டை வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரங்கிறது வைநாசிக நட்சத்திரம். அந்த வைநாசிகம் என்பது வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம பகை, உங்களுக்கு அவருக்கு ஒத்து வராது. அதனாலதான் ஒவ்வொரு ராசிக்காரனும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரனும் எந்த நட்சத்திரத்துல ஒரு நட்பு இருக்கணும், எந்த ராசிக்காரங்க நட்பு இருக்கணும், அவங்களோட சேர்ந்து பழகுனா கூட்டு தொழில் செஞ்சால் நண்பர்கள் ஆகிட்டா எதையும் சேர்ந்து செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு பேருடைய ஒற்றுமை இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா பெரிதும் பாதிப்பு இருக்காது, நட்பு ராசி. இது மாதிரி ஆகாத ராசி ஆகாத நட்சத்திரம் இருந்தா அவங்கனால பெரிதும் பாதிப்பு தான், பாதிப்பு தான், பெரிதும் முழுமையாகவும் பாதிப்பு தான். அந்த அடிப்படையில் தான் இந்த பதினொன்றாம் பாவத்தினுடைய இதுவும் வருது உங்களுக்கு அந்த நண்பர்கள் அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு அந்த சிறப்பாக இருக்காது. அப்போ இதுக்கான ஒரு வழிபாடு என்ன, அதை செஞ்சுக்கிட்டாக்க அந்த நல்ல நட்பு வட்டம், மூத்த சகோதரனால ஆதாயம், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் பேலன்ஸ் உயர்றதுன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அப்படின்னு செஞ்சுக்கிட்டா அது நல்லா இருக்கும். லட்சுமி நரசிம்மர் கோயில், அதுக்கு நீங்கள் சென்று வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. பெருமாள் வழிபாடும் பண்ணலாம். பெருமாள் வழிபாடும் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இதை பண்ணிக்கலாம். இது பதினொன்றாம் பாவம் கெட்டவங்களுக்கு அதை செஞ்சலாம். அடுத்து பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டுங்கிறது அயன சயன போகசாரம்னு சொல்றது, நல்ல உறக்கம், நித்திரை, கட்டில், மெத்தை, இது மாதிரி உள்ளது. அப்போ இந்த பாவங்கள் வந்து கெட்டு போயிட்டாக்க நல்ல உறக்கம் இருக்காது, இல்லற வாழ்க்கையில இனிமை வர முடியாது, வெளிநாடு போக முடியாது, வெளிநாடு போனாலும் நிரந்தரமாக இருக்க முடியாது, நல்ல வேலை கிடைக்காது, நிரந்தர வறுமை இருக்காது. இதுதான் பன்னெண்டாம் பாவம். சில பேர் பாருங்க, பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு காரண காரியத்தினால அந்த போக முடியாத சூழ்நிலை ஆயிரும். அப்போ இது மாதிரி உள்ள நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து பாதிக்கப்படுதுன்னா அந்த பன்னெண்டாம் பாவம் தான். திருமண வாழ்க்கையில வந்து எத்தனை பேருக்குங்கிறீங்க நீங்கள் கணவனோட சந்தோஷமா இருக்குங்கிறீங்க, ஏன் அது எட்டாக்கனி ஆகுது, ஏன் அந்த இல்லற வாழ்க்கை இனிமை தராமல் இருக்குது? அந்த பன்னெண்டாம் பாவம் கெட்டுறது தான் அது. இதெல்லாம் அதுதான். அப்போ இந்த பாவங்கள் சரியில்லைன்னா நீங்கள் குறிப்பாக இன்னொன்று பாருங்க, துணிமணிகளை வந்து புதுசாக நீங்கள் போட்டீங்கன்னா அந்த பன்னெண்டாம் பாவம் கெட்டவங்க புது துணி எடுத்து புதுசாக நீங்கள் அப்பவே போடக்கூடாது, அப்படியே தண்ணியில் நனைச்சிட்டு போடணும். அப்படி இல்லை அப்படின்னாக்க அது கொஞ்ச நாளில் நிற்காது, கிழிஞ்சு போயிடும். புது துணி சீக்கிரம் கிழிஞ்சு போயிடும். பொதுவாக வந்து ஒரு துணியை தீபாவளி அன்னைக்கு மாட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் பட்டாசு வெடிச்சிட்டான்னு ஏதாவது வாயை கொடுப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். சின்ன சண்டை வரும், அது பெரிய சண்டை ஆகி உடனே சட்டையை பிடிச்சி இழுத்து அன்னைக்கே போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் சட்டை கிழிஞ்சு போயிடும். இதெல்லாம் ஒரு உதாரணம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அந்த போட்ட சட்டை புதுசாக புது துணி நிற்காது, நிலை பெறாது. பெண்களுக்கு அதே மாதிரி தான், ஏதாவது ஒரு விதத்தில் அந்த புடவையில புது துணி அன்னைக்கு தான் கட்டியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பட்டுரும், பிரச்சனை வந்துடும், இல்லை கரை பட்டுரும், இல்லை லைட்டாக ஏதாவது ஒரு தீ இந்த விளக்கு ஏத்தையில தவறாகி போச்சுருவாங்க, சேலையில தீ பிடிச்சிரும் லைட்டாக. இதெல்லாம் என்ன காரணம்னாக்கா அவங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதனால அந்த துணிமணிகள் கூட அவங்களுக்கு வந்து புது துணியாக போடுறதுக்குள்ள பாக்கியங்கள் கிடைக்காது அப்படிங்கிறதான் இதில் உள்ள நிலைகள், கிழிஞ்சிரும் அப்படிங்கிற போது தன்னுடைய செயல்களால் தன்னால் தானே முட்டாள்தனமாக செய்துக்கிறது.
கைப்பொருளை வந்து தொலைக்கிறது, சூதாட்டம் போன்ற பொருளாதார நஷ்டங்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இவர்கள் செய்த தவறுல என்னைக்காவது ஒரு நாளைக்கு அதில் மாட்டாமல் இருந்திருப்பாங்க. செய்த தவறுக்கு எப்படியாவது அந்த நேரங்கள் நல்லா இருக்கிறவங்க தப்பிச்சு வந்துடுவார். இவர் பெருமையாக இருப்பார், நம்ம செஞ்ச தவறு யாரும் பார்க்கல, நிரூபிக்க முடியல, நம்ம தப்பிச்சிட்டோம்ட்டு. ஆனால் செய்யாத தவறுக்கு வந்து நீங்கள் மாட்டிக்கிறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எது செய்யாத தவறுக்கு கண்டிப்பாக மாட்டிக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை அந்த பன்னெண்டாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து கெட்டு போச்சுனால் இது மாதிரி பலனாக இருக்கும். அப்போ அதுக்கான ஒரு தெண்டம் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ இந்த மாதிரி ஒரு நினைக்கலாம். சனீஸ்வர வழிபாடும் விநாயகர் வழிபாடும் கண்டிப்பாக நீங்கள் செய்து கேட்டீங்கன்னாக்க இதுலேருந்து தீர்வாகும் அப்படிங்கிறதும் இதில் விளக்கம். அப்போ லக்கண பாவத்திலேருந்து இன்னும் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா அது ரொம்ப நேரம் இழுக்குங்கிறனால இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாவத்துக்கு ஒரு சேனலில் ஒரு பாவத்துக்கே ஒரு முறையாக சரியாக கரெக்டாக சொல்கிறா இருந்தால் அதுவே வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ இது கூட வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக கேட்குறதே பெரிய விஷயம் இல்லையா? அப்போ ஒரே சேனலில் எல்லாமே பன்னெண்டு பாவத்துக்குன்னு சொல்லியிருக்கோம்னா சுருக்கமாக ஷார்ட்டாக சொல்லியிருக்கு, அதுவே இவ்வளோ நேரம் ஆகிட்டது. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து ஃபோன் நம்பர் வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து வரும். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு இதுக்கான முறையான வழிபாடு செய்கிறதுக்கு முடக்கு ராசி சம்மந்தப்பட்டதாக நீங்கள் கேட்கலாம். தொடர்பு கொண்டு நான் சொல்ல கேட்டால் நான் சொல்கிறேன்.